GMK Novels சேனலுக்கு நேயர்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். நாயகன் ஏழு. காலையில் அவன் எழும் முன்னே அவள் எழுந்து கிளம்பியிருந்தாள். அதியை சுபாஷின் அலைபேசி அழைப்பு எழுப்பிவிட்டது. வந்துட்டியாடா? இல்லை இப்போதான் கிளம்பி இருக்கியா? அதி கேட்க, வா வாசல் கிட்ட வந்துட்டேன் சுபாஷ் சொன்னான். அதி எழுந்து முகம் கழுவி வெளியே செல்ல சுபாஷ் வந்திருந்தான். அவனுடைய மஹேந்திரா பொலீரோ வாங்கி கொண்டு இவனின் ஸ்விஃப்டை சுபாஷ் கையில் கொடுத்தான். தங்கச்சி எங்க? ராகவ் சர்வா ரெண்டு பேரும் நாளைக்கு வராங்கடா, விருந்துக்கு கூப்பிட்டுருக்காங்க. உங்களுக்கு ஒரு ஸ்வீட் சர்ப்ரைஸ் இருக்கு, அதை தங்கச்சிக்கு சொல்லணும் சுபாஷ் சொல்ல, நேற்று தான் ஒரு விருந்து சிறப்பாக முடிஞ்சுது, உடனே அடுத்ததா? அதியன் கேட்க, நீங்கள் கோவில் போயிட்டு வந்து தான் ராகவ் அவன் பொண்டாட்டியை பார்க்க போகணும்ல, ஒரு நாள் சரி பண்ணுடா, நான் சொல்கிறேன் தங்கச்சிக்கே சுபாஷ் சொல்ல, பார்த்து பேசு, நேற்று நைட்ல இருந்து சண்டை. அதி கூற, அன்னைக்கே சொன்னேன் தானே, ஹனிமூன் போயிட்டு வந்திருக்கீங்க, சந்தோஷமா இருப்பேன்னு நினச்சேன், ஏண்டா இப்படி? சுபாஷ் நொந்து கொள்ள அதி முழுதும் சொல்ல சுபாஷ் அவனை பார்த்து முறைத்தான். இப்போ எதுக்கு உனக்கு கண்ணு கலங்குது? அதி கேட்க, சண்டைலாம் வேண்டாம் மச்சி, தப்பு உன் மேலதான், போ போய் மன்னிப்பு கேளு, எனக்கு பயமா இருக்கு சுபாஷ் நண்பனின் கைப்பிடித்து சொல்ல, டேய் இங்க பாரு, ஒன்றும் இல்லை, அழாதடா அதி சமாதானம் சொல்ல சுபாஷ் அழுதிருக்க அதி அவன் அம்மாவை அழைத்தான். கவி வந்து பேச அவனுக்கு தண்ணி தந்தான் அதி. யாழி ஒன்றும் புரியாது அவர்களை பார்க்க சுபாஷ் அழுகை நிறுத்தியிருந்தான். அங்கு எதுவும் புரியாது நின்றிருந்தவளை பார்த்து, அவன் ஏதோ கோவத்துல தப்பு பண்ணிட்டாம்மா, என்ன உன் அண்ணாவா நினைச்சுக்க, அவனுக்காக நான் சொல்றேம்மா சாரி சுபாஷ் கூற, டேய் சும்மா இருடா அதி அவனை அடக்க, இல்லடா உனக்கு புரியல, இந்த சண்டை மன கஷ்டம் எதுவும் உங்களுக்கு இடையில வேண்டாம் சுபாஷ் பேச, மச்சி எமோஷன் ஆகாத, இங்க பாரு நேரம் ஆச்சு கிளம்பு, நான் வீட்டில் விட்டு வரேன் அதி சொல்ல, நானே போயிடுவேன், நல்லா தான் இருக்கேன் சுபாஷ் மறுக்க, இல்லை நான் வரேன் வா. அதி அவனை அழைத்து கொண்டு செல்ல யாழியின் பெற்றோர் வந்திருந்தனர். அவர்கள் பேசி கிளம்பியிருக்க அதி உள்ளே வந்தான். மாமனார் மாமியார் இருவரிடமும் பேசிவிட்டு குளிக்கச் சென்றான். அதற்குள் பிரபா கேட்ட கேள்வியில் யாழி அனைத்தும் சொல்லி அழுதாள். எதுக்கு உனக்கு இவ்வளோ கோவம்? அந்த புள்ள அவ புருஷனையும் மதிக்காது, அது கூட சேராதன்னு சொல்லிட்டு தானே இருக்கேன். இப்ப பாரு தேவையில்லாத சண்டை. அவ எழுதியிருந்தா அது குப்பையா தான் இருக்கும். நீயும் இந்த நாவல் எழுதுற வேலையை விட்டு ஒழுங்கா குடும்பம் நடத்துற வேலையை பாரு. செல்லம் கொடுக்குற உன் அப்பாவை சொல்லணும். பிரபா திட்ட, விடுமா, அவர் செய்ததும் தப்புதான், நான் எடுத்து சொல்றேன் சசி கூற, நான் செஞ்சது தப்புதான் மாமா, பொது இடத்துல அப்படி சொல்லியிருக்க கூடாதுதான், நான் இதை நியாயப்படுத்த மாட்டேன். ஆனா அந்த கதை குப்பைதான். விருந்து கூப்பிட்டு அந்த பொண்ணும் கதையை தவிர வேற எதுவும் பேசல. கதையை பத்தியே பேசவும் என்னால முடியல. நானும் என் மனசுல உள்ளதை அப்படியே பேசிட்டேன். அதி சொல்ல, அந்த பொண்ணு எப்பவும் இப்படிதான் மாப்பிள, அவ சொல்றதுதான் அவளுக்கு சரி, இதெல்லாம் தேவையில்லாத விஷயம் யாலி பிரபா சொன்னார். உன் மாப்பிள்ளைக்கு மட்டும் என்ன, அவர் சொல்றதுதான் அவருக்கு சரி, அவருக்கு நம்ம எல்லாரும் முட்டாள், அவர் மட்டும்தான் அறிவு சாலி சொல்ல, சரி சரி கோவில் போயிட்டு வந்து சண்டை போடுங்க கவியரசி எல்பாய் சொல்ல, சம்மந்தி உங்களுக்கு ஒரு கவலையும் வேண்டாம், முதல் சண்டை இல்லையா, கொஞ்சம் நேரமாகும், அவங்கள விடுங்க, நம்ம கிளம்புவோம் சிவனேசன் சொல்ல, யாலி பூஜை அறையில் கற்பூரம் ஏற்றி ஆரத்தி காட்டிவிட்டு இவர்களும் ஆரத்தி எடுத்துக்கொள்ள அனைவரும் கும்பிட்டு கொண்டனர். அதிமுகத்தை மட்டும் அவள் பார்க்கவில்லை. அனைவரும் காரில் ஏற பயணம் ஆரம்பமானது. அதிமுகத்தை பின்னிருந்து இவள் பார்த்து கொண்டே வர அவனோ அவளை கவனிக்கவே இல்லை. அங்கங்கு நிறுத்தி ஓய்வு எடுத்துக்கொண்டு உணவு உண்டு என்று மாலை திருச்செந்தூர் வந்து சேர்ந்தனர். அனைவரும் அறை எடுக்க யாலி அறை உள்ளே முதலில் வந்தவள் குளிக்கச் சென்றிருந்தாள். அதி எங்கோ கடைக்கு சென்றிருந்தான். அவன் அறை வந்து கதவு தட்ட அவள் கதவு திறக்க உள்ளே வந்தான். சாலி இத அதி ஏதோ சொல்ல வர, நீங்க என்னோட பேச வேண்டாம், தப்பு பண்ணது நீங்க தான், எதையும் சொல்ல ஒரு முறை இருக்கு, உங்களுக்கு தான் ஒண்ணுமே இல்லை, பொது இடத்துல நாகரிகம் இல்லாம அவளை போய் அப்படி பேசியிருக்கீங்க சாலி கேட்க, இதை பேசுற நேரமா இல்லை இடமா இது? எதையும் பேச ஒரு நேரமும் காலமும் இருக்கு அதி கூற, என் வாயை மட்டும் சரியா அடக்கிருங்க, நான் பேசவே இல்லை, போதுமா யாலி கேட்க, இந்த மாத்திரையை உங்க அப்பா கேட்டார், கொண்டு போய் கொடு போ. ஏன்னா நான் தான் உங்ககிட்ட இறங்கி வரணுமா? தப்பு பண்ணது நீங்க, மன்னிப்பு நீங்க தான் கேட்கணும் என்கிட்ட, என் ஃப்ரெண்ட் கிட்டையும் தான். நான் செஞ்சது தப்பு தான், உன்கிட்ட மன்னிப்பு கேட்குறேன், சாரி சாலி. அப்புறம் உன் ஃப்ரெண்டு கிட்டலாம் என்னால் கேட்க முடியாது. அதீ கூற யாலியின் கண்களில் நீர் கோர்த்து கொள்ள, திட்ட வேணாலும் செய், அழுகாத, ஆல்ரெடி டிரைவ் பண்ணி செம டயர்ட்னா, இப்போ உன்னோட சண்டை போட எனக்கு சக்தி இல்லை, நம்ம கோவில் வந்திருக்கோம், இப்படி சண்டை போட்டுட்டு இருந்தா எப்படி? உனக்கு விளக்கம் சொன்னா புரியாது, நான் சரி நீ தப்புன்னு திரும்ப சண்டை வரும். வீட்டுக்கு போய் இதை பேசுவோம், இப்போ நீ போய் இந்த மாத்திரையை மாமா கையில கொடுத்துட்டு வா. யாலி அறை விட்டு போய்விட இவன் குளித்து வந்து உறங்கியிருந்தான். யாலி சாப்பிட அழைக்க வர அவனோ உறங்கியிருந்தான். சிவனேசன் அவன் பிறகு சாப்பிட்டுக் கொள்ளட்டும் என்று கூறிவிட யாலியும் அவனோடு பிறகு சாப்பிடுவதாக சொல்லிவிட கவி பிரபா இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து சிரித்துவிட்டு சென்று விட்டனர். அதி திரும்பி படுக்க யாலி உட்கார்ந்து தூங்கியிருந்தாள். மணி பார்க்க இரவு பத்து.
அதி அவளை எழுப்பிவிட அவள் எழுந்து முகம் கழுவி வந்தாள். அதியும் வர பெரியவர்கள் சாப்பிட்ட விவரம் சொல்ல அவளை அழைத்து கொண்டு ஹோட்டல் சென்று உணவு உண்டு விட்டு வந்தான். காலை ஐந்து மணிக்கு கோவில் திறக்க இவர்கள் முதல் பூஜை பார்க்க சென்றனர். கடலில் தலைமுழுகி தீர்த்த நீரில் நனைந்து முருகனின் முகம் பார்க்க வரிசையில் நின்று அவன் திருமுகத்தை தரிசனம் செய்துவிட்டு வந்தனர். காலை உணவு முடித்து அறையை காலி செய்து கொண்டு வள்ளிக்குகை பார்த்துவிட்டு வீடு நோக்கி புறப்பட்டனர். இரவு இல்லம் வந்திருக்க அசதியில் அனைவரும் தூங்கியிருந்தனர். யாழி மட்டும் அவன் மீது வருத்தத்தில் இருந்தாள். ஏனோ அவனின் அந்த செயல் இன்னும் நெஞ்சில் முள்குத்தியது போல வலித்தது. அவனோ ஆழ்ந்த தூக்கத்தில் இருந்தான். திருமணம் முடிந்து நாளையோடு இருபத்தி ஐந்தாவது நாள். ஆனால் அதற்குள் எத்தனை விதமான முகம் இவனுக்கு. அன்பாக அக்கறையாக தான் இருக்கிறான். என் மீது காதலும் இருக்கிறது. தேனிலவு முழுக்க என் சிறு தேவை கூட கேட்டு செய்தான் தான். ஆனால் என் தோழியின் முன்னே ஏன் இப்படி? எனக்கு எத்தனை அவமானம். அவள் என்னை என்ன நினைப்பாள்? எதையும் நேரடியாக சொல்கிறேன் என்று இப்படி செய்திருக்க வேண்டாமே. தப்பு என்று சொல்லி என்னிடம் மன்னிப்பு கேட்கும் இவன் எதற்கு இதை செய்தானாம்? யாழி சிந்தனையில் சிக்கியிருந்தாள். அவன் முகம் பார்த்தே படுத்து யோசனையில் இருந்தவள் அப்படியே தூங்கி போனாள். அடுத்த நாள் காலை சுபாஷ் வந்திருந்தான். இருவரையும் விருந்து என்று சொல்லி அவன் வீட்டுக்கு அழைக்க பிரபா கிளம்ப சொல்ல அதி மாலை வீட்டுக்கு வருவதாகவும் மீதம் இருக்கும் இரண்டு நாள் அங்குதான் என்று சொல்லிவிட்டு யாழியுடன் அவன் நண்பனின் வீட்டுக்கு சென்றான். அவன் ஸ்விஃப்டை வீட்டில் விட்டு சுபாஷ் காரில் சென்றனர். அதியன் சுபாஷ் இல்லம் நுழைய அவன் நட்பு கூட்டம் அவனை பிடித்து கொண்டது. ராகவ் மனைவி வர்ஷா வந்திருந்தாள். சாயாலி அவளோடு பேசிக்கொண்டிருக்க சுபாஷின் அம்மா அனைவரையும் வரவேற்று இனிப்பு தர யாலி அவர்களுடன் அறிமுகமாகிக் கொண்டிருந்தாள். மதிய உணவு வேலை முடிந்திருக்க சாப்பிட அழைத்தார் சுபாஷின் அம்மா. ஒரு கெஸ்ட் வரணுமா, அவர் வந்து தான் சாப்பாடு, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணலாம் சர்வா சொல்ல, யாலி உனக்கு தெரியுமா, ராகவ் கூட ரைட்டர் தான், ஒரே பேய் சயின்ஸ் ஃபிக்ஷன் கதையா எழுதுவான், அது அவன் ஸ்பெஷல் சுபாஷ் சொன்னான். ஆமா ஆமா, கடைசி வர ஒரே சஸ்பென்ஸ் தான் வரும். கடைசி ரெண்டு மூணு எபிசோட்ல கதை முழுக்க வந்துடும். வெறும் கிளைமேக்ஸ் மட்டும் படிச்சா போதும். எதுக்குடா கஷ்டப்பட்டு இவ்வளோ எபிசோட் படிச்சோம்னு இருக்கும். மனசுல கமல்ஹாசன் நினப்பு, கடைசியில தான் கதையே சொல்வாரு. அது என் கிண்டல் செய்ய, உனக்கு இப்படி விமர்சனம் தாண்டா சொல்ல தெரியும் ராகவ் சொல்ல, ஒரு நல்ல வாசகனுக்கு விமர்சனம் சொல்ல தெரிஞ்சா போதும், நான் வாசகன், நல்ல எழுத்தாளருக்கு மட்டும் நல்ல வாசகன் அதி சொன்னான். சுபாஷ் அலைபேசியில் பேசிக்கொண்டே வெளியில் போக அதி வாசலுக்கு அவன் பின்னே சென்றான். அங்கே அவரை கண்டதும் அதி அவர் கைப்பிடிக்க செல்ல அவரோ அவனை கட்டி அணைத்திருந்தார். யாலி வாய் திறந்து நிற்க வர்ஷா அவரை யார் என்பது போல் பார்த்தவள் அவரை யார் என்று வாய்விட்டு கேட்க யாலி சொன்னாள். அவர்தான் எழுத்தாளர் மீளி, இருநூறு நாவலுக்கு மேலே எழுதியிருக்கார். ஒரு முறை அவரை பார்க்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசை. அவர் நாவல்லாம் அவ்வளோ கருத்து இருக்கும் யாலி கூற, அதியன் அவரை கட்டிப்பிடித்து பிரிந்திருக்க இயல்பாக இருவரும் பேசிக்கொண்டு வந்தனர். யாழி கண்ணில் கொஞ்சம் ஆச்சரியம். அவரோடு இவன் எப்படி இத்தனை நெருக்கம், அதுவும் அவரே அவனை கட்டிக்கொண்டு அன்பு பாராட்டும் அளவுக்கு என்று கேள்வி வந்தது. அத்தியாயம் ஏழு நிறைவு பெற்றது. அன்பு அனைத்தும் செய்யும். நன்றி.